Hi friends, welcome to Lithi's Photobucket. ரொம்ப வருஷமாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் இருந்த ஒரு டவுட்டை தாங்க இந்த வீடியோவில் கிளியர் பண்ண போகிறேன். ஆமாம், ஸோ அவங்களுக்குலாம் என்ன சந்தேகம்னு பார்த்தீங்கன்னா, odisha வந்துட்டு என்ன மாதிரி இருக்கும், நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குமா, அங்கே இருக்கவங்களாம் நம்ம ஆளுங்க மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவாங்களா, அங்கெல்லாம் சாப்பாடு எப்படி இருக்கும், எப்படிலாம் சமைப்பாங்க, என்ன மாதிரி இருக்கும் அந்த ஊருன்ற டவுட்டு. ஸோ அதை தான் கிளியர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில்.
இங்கே பாரு.
நம்ம ஊரை போல் தாங்க இருக்கும். கடைகள் இருக்கும், வீடு, இந்த எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். காரு, வண்டி கிண்டி எல்லாம் இருக்கும். ரிக்ஷா வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும், நான் அதையும் காட்டுறேன். ஸோ இது எங்கள் அக்கா வீட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கேன் நான். அங்கே பார்த்தீங்கனாலே அழகாக வச்சுருக்காங்க. இது கார்டன் வந்து ஒவ்வொரு வருஷமும் அவங்க மாற்றுவாங்க. அவ்வளோ எஃபர்ட் போட்டு உட்காந்து இது இதெல்லாமே அக்காவும் மாமாவும் செய்வாங்க, எப்பயுமே செய்கிறது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஹைலைட்டே இந்த மேரிகோல்டு தான். சீசனுங்கிறனால சூப்பராக பூத்துருந்துச்சு. அவ்வளோ செடியும் வச்சு மெயின்டைன் பண்ணி பார்த்துட்ருக்குறாங்க அவங்க. செமல்ல. ஸோ காலையில் பார்த்திங்கன்னா நூடுல்ஸு, நாங்கள் வந்து நூடுல்ஸ் ரெகுலராகவே வீட்டில் சாப்பிடுவோம். டிஃபன், நைட் டிஃபன் அப்படின்னாலும் சாப்பிடுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டால் பூரின்னு சொல்லுவாங்க. கச்சோரி டைப்லன்னு வச்சுக்கலாம். பூரிக்குள்ளே இந்த பருப்பு அந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க அதான். ஸோ ஸ்வீட்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எங்கள் ஊரில்.
काम इतना अच्छा कैसे चल रहा है? किसी भी काम को करने के लिए आपका मूड बढ़िया होना चाहिए।
நார்த் இந்தியன் சைடில் நார்மலாகவே இந்த பூரி, சப்பாத்தி இதெல்லாம் ரொம்ப காமனான ஒரு விஷயந்தான். ஸோ ரெகுலராகவே இதை நாங்கள் அடிக்கடி சாப்பிடுவோம். எங்களுக்கு அது பழகி போயிடுச்சு. ஸோ குழம்புலாம் மட்டும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. அப்பப்போ சீசனுக்கு என்ன மாதிரி காயெலாம் இருக்கோ அதை பொறுத்து செய்வாங்க. ஸோ இப்போது பட்டாணி சீசன் இருக்கனால பட்டாணிலாம் போட்டு நிறைய செய்கிறாங்க. ஸோ எங்கள் அக்கா வீட்டில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பூவு, செடி, தோட்டம் இதுதாங்க. அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குங்க. அது பார்க்கும்போதே ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் அதுக்கு அவ்வளோ எஃபர்ட் போட்டு உட்காந்து செய்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனி. இங்கே வந்து இந்த மாதிரி தொட்டியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து சிமெண்ட் போட்டு முழுகி அதுக்கு மேலே பெயிண்டிங்லாம் கலரிங்லாம் கொடுத்து எல்லாமே டோட்டலாக அவங்களோட வேலை தான், அவங்களே பார்த்த வேலை தான். இது ஒவ்வொன்றையும் உட்காந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். பட் செம்ம அழகாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ନାହିଁ, ସେଇଠି ଉଠଉଛି। ଗୋଟେ ସବୁ ଉଠେଇମି ରୁହ।
குட்டி செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் நிறைய வச்சுருக்காங்க. போன தடவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன், சன்ஃப்ளவர் இருந்துச்சு, ஆப்பிள் ட்ரீலாம் வச்சுருந்தாங்க, நிறைய இருந்துச்சு. இப்போது அது வந்து வேறு மாதிரி செட்டப்பில் மாற்றிட்டு இருக்காங்க. அது சீசனுக்கு சீசன் வந்து செடிகள்லேயும் நிறைய நோயெல்லாம் வரும், பிரச்சனை வரும் இல்லையா? ஸோ ஒவ்வொன்றையும் அது போல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. இந்த தடவை நான் பார்த்தது வந்து தக்காளி பார்த்தேன், பொமிகிரனட்லாம் பார்த்தேன். நிறைய பூ தான் பயங்கரமான மேரிகோல்டு நிறைய இருந்துச்சு. பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே செடி வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசை இருக்கும். எனக்கும் வந்துச்சு. பட் எங்கள் அக்கா வீட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த ஆசை ரொம்ப அதிகமாச்சு எனக்கு. நம்மளும் இது மாதிரி வைக்கணும், இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருக்குது இந்த பொமிகிரனட்லாம். ஸோ நம்ம கடையில் வாங்குறது எல்லாம் பெரிய விஷயமே இல்லை. நம்ம வீட்டில் ஒரு செடி ஒரு மரம் வச்சு அதில் ஒரு காய் காய்க்குது, ஒரு பூ பூக்குதுன்னா அது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அந்த ஃபீல் வந்து எனக்கு சொல்லவே தெரியல. ஸோ பார்க்கும்போது ஈஸியாக தெரிகிற விஷயங்கள் எல்லாமே அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ரொம்ப எஃபர்ட் போட வேண்டியதான் வரும். ஸோ அந்த எஃபர்ட்டுக்கான பலன் தான் இது எல்லாமே. ஒரு ஏஜ், ஒரு குறிப்பிட்ட ஏஜ்லாம் ஆனதுக்கப்புறம் இது மாதிரிலாம் நம்மளும் மொட்டை மாடியில் வைக்கணும் பண்ணணும் அப்படின்லாம் ஒரு ஆசை வருது. ஸோ நம்ம தனிமையாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நம்ம பிஸியாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் தோணுது எனக்கு. ஸோ க்யூட்லங்க. ஊருக்கு போய் ரீச் ஆன உடனே காலையில் டிஃபனை முடிச்சுட்டு மொதல் வேலையாக நாங்கள் பார்த்த வேலை வந்து இந்த மொட்டை மாடிக்கு போகிறது தான். போயிட்டு என்னெல்லாம் செடி வச்சுருக்காங்க, என்னெல்லாம் காய் வச்சுருக்காங்க எல்லாமே பார்க்கலாம் அப்படின்னு தான் போய் பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போய் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, சீரியஸாக சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் என்ன பூவுன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொட்டிலாம் ரெடி பண்ணி அதில் மண்ணெல்லாம் போட்டு உரம்லாம் போட்டு இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, மல்லி வச்சுருக்காங்க, புதினா வச்சுருக்காங்க, எலுமிச்சம்பழம்லாம் வச்சுருக்குறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நமக்கு ஒரு தேவை அப்படின்னா டக்குன்னு பறிச்சுட்டு வந்து வீட்டில் நம்ம செய்துக்கிறலான்ற மாதிரி இருக்குது பாருங்களேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்க்கவே நல்லா இருக்குங்க. காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு போய் அதுக்கு தண்ணி ஊற்றுறோன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம் நாங்கள். நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு செடியெல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா இருந்துச்சு. அந்த ஃபீலிங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி காய், அந்த பூவு எல்லாமே வந்து அவங்க மாற்றிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே முள்ளங்கி, கேரட்டு, அதுக்கப்புறம் பீட்ரூட்டு இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. அங்கேயெல்லாம் கேரட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, அந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. முள்ளங்கியுமே டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லலாம் இருந்துச்சுங்க, நான் பார்த்தேன். ஸோ வீட்டில் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்க்கும்போதே எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஊர்களில் பார்த்திங்கன்னா நம்ம ஊரை காட்டிலும் குளிரும் அதிகமாக இருக்கும், வெயிலும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும், மழையும் அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ காலையில் டிஃபன் திரும்ப ரெடி ஆகிட்டுருக்கு.
ଭାଇ, ତୁ ଏଗୁଡ଼ାକ ସବୁ ନେଇକି ୟୁଟ୍ୟୁବରେ ଛାଡ଼ିବୁ, ମୁଁ ଜାଣିଛି।
ହଁ ହଁ।
ତୁ ତାକୁ
ଆମର ଏରକମ ଏରକମ ସ୍କୋୟାର ସେପ୍ର ତ କରନ୍ତିନି ନା।
ଆମର ବି କରନ୍ତିନି। ଏଇଟା କଲେ ଜଣେ କଲେ
ஸோ மதிய சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் புலாவ் கூட தொட்டு சாப்பிட வந்துட்டு சோயா சங்க்ஸ் மீல் மேக்கர்னுடைய மஞ்சூரியன் பண்ணியிருக்காங்க அக்கா. ஸோ அதுதான் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே நம்ம ஊர்லேயும் இருக்கக்கூடிய சாப்பாடு ஐட்டம் தான். என்ன அப்படின்னா அவங்க செய்யறது டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க, நம்ம நம்மளை மாதிரி சமைக்க மாட்டாங்க.
ரொம்ப சூடா? சாப்பிடு சாப்பிடு.
எங்கள் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே ஃபுல் அண்ட் ஃபுல் வளர்ந்ததுனால நம்ம ஊர் சாப்பாடு தான் பழக்கம். ஸோ அங்கே வந்துட்டு கொடுக்குற சாப்பாடு சாப்பிடுவாங்களோ மாட்டாங்களோன்னு ரொம்ப பயந்தேன். பட் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி.
எடுக்க முடியலையா?
நான் மேக்ஸிமம் சாப்பாடு ஐட்டம் தாங்க காட்டிகிட்ருக்கேன். ஸோ வெளியில் போனது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கட்டாயமாக போடுறேன். பாஸ்தா வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ எல்லாமே நம்ம ஊர் மாதிரி தாங்க. மதிய சாப்பாடு பார்த்திங்கன்னா அவங்க இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. கத்திரிக்காய் வந்துட்டு தயிரில் போட்டு சாப்பிட்றது, அப்புறம் ஆம்லேட்லாம் ரெகுலர் தான், கீரை. பட் அதில் மிக்ஸ் பண்ணக்கூடிய ஐட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ காய் எல்லாமே பார்த்திங்கன்னா மிக்சடு மாதிரி இருக்கும். இது வந்து பருப்பு டாலுன்னு சொல்லுவாங்க. ஸோ சாம்பார் கிடையாது.
ତାକୁ ଦିଟା ଖୋଇଦେ। ବାସ୍, ତାକୁ କହିବ।
எங்கள் ஊரில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒடியா தான் நாங்கள் பேசுவோம். ஒடியா லாங்குவேஜ் தெரியாதவங்க ஹிந்திலையும் பேசுவாங்க. ஸோ இந்த ரெண்டு லாங்குவேஜஸ் தான். ஸோ ஈவினிங் ஸ்நாக் இப்போ போயிட்டுருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து பொரி, பொரியில் வந்து சமோசா, வடை, இந்த பஜ்ஜி அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருந்தால் அதை பிச்சு போட்டு, அப்புறம் வெங்காயம், இந்த குக்கும்பர், வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு அது எல்லாமே கலந்து நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்குங்க, நிஜமாவே சொல்கிறேன். ஸோ எனக்கு பர்சனலாக ரொம்ப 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 பிடிக்கும். காரப்பொரி மாதிரின்னு வச்சுக்கலாங்க.
நம்ம தமிழ்நாடும் பக்கத்தில் இருக்க ஆந்திராவும் எப்படியோ அதே மாதிரி தாங்க கொல்கத்தாவும் odishaவும் பக்கத்து பக்கத்து ஸ்டேட்டு. நிறைய விஷயங்கள் ஒத்து போகும், சில விஷயங்கள் மட்டும் மாறுபடும். ஸோ அது மாதிரி தான் அங்கேயும். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் mini breakfast, bread omelette. So எங்கள் வீட்டில் ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸு பிள்ளைங்க நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரே தட்டில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒன்றாவே சாப்பிடுவோம். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் லுக்கில் ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ மதிய சாப்பாடு முடிச்சுட்டு கிளம்பலான்னு இருந்தோம். சாப்பாடு, சுட்டாப்பழம், சாம்பார், that is சாம்பார்னால் காய் போடாத சாம்பார், இது மாதிரி எல்லாமே அக்கா செய்திருந்தாங்க. ஸோ அந்த ஊரில் போய் நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுன்றது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணேன் நான். odisha கல்கட்டாவில் ரொம்ப ஃபேமஸான இன்னொரு ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பானிபூரிங்க. ஆமாம், நாங்கள் அதை puchkaன்னு சொல்லி சொல்லுவோம். மேக்ஸிமம் கடையில் வெளியில் போய் நின்று சாப்பிடுவோம். டைம் இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்துட்டு எல்லோரும் ஜாலியாக சாப்பிடுவோம். ஸோ இதே மாதிரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு தட்டில் எடுத்து போட்டு சாப்பிட்றது தான் செம்ம ஜாலியாக இருக்குங்க. மேக்ஸிமம் நம்ம ஊர் சாப்பாடும் அந்த சாப்பாடும் ஆல்மோஸ்ட் சேமாக தாங்க இருக்குது. சில வேரியேஷன்ஸ் மட்டும் தாங்க இருக்குது. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்கு ஆலு சாப், அதாவது உருளைக்கிழங்கு போண்டான்னு சொல்லி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுவுமே இங்கே நிறைய இடங்கள்லாம் வந்துருச்சு. ஸோ மேக்ஸிமம் இந்த வீடியோவில் என்னால் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ பண்ணியிருக்கேன். நம்ம ஊரும் அந்த ஊருமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது. பெரிய வித்தியாசங்கள் இல்லை, சில சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் தான் சேஞ்சஸ் தெரியும். ஸோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.